அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன கேள்வி நம்ம பார்க்க போறோம்னா, மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. TNPSCல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. மரபு சொற்கள்னா முதல்ல என்னன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். தொன்று தொட்டு வழங்கி வரும் சொற்களை மரபு சொற்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். தமிழர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, காலங்காலமா பறவைகள், விலங்குகள் இவற்றினுடைய ஒலிகளை குறிப்பதற்கு வெவ்வேறு பெயர்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பயன்படுத்தி வந்திருக்காங்க. இதை தான் வந்து மரபு சொற்கள், மரபு பெயர்கள் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, குயில் வந்து கூவ தான் செய்யும். குயில் கூவும், மயில் அகவும், கிளி கொஞ்சும், யானை பிளிரும். இதுதான் சரி. ஆனா இங்க ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, யானை பாடும்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அது தப்பு. சரிங்களா? மயில் வந்து கத்தும்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. கிளி கீச்சிடும்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தப்பு. மயில் அகவும், கிளி கொஞ்சும் அல்லது கிளி பேசும், யானை பிளிரும், கருங்குயில் கூவும். குயில் வந்து கூவ தான் செய்யும். சரிங்களா? நாய் குரைக்கும், சரிங்களா? சிங்கம் வந்து முழங்கும், புலி உருமும், ஆந்தை வந்து அலறும், கூகை குளறும். சரிங்களா? இதுல ஏதாவது பிழையா நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதை தான் மரபு பிழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதற்கான ஆன்சர் வந்து ஆன்சர் சி. சரிங்களா? அதாவது மிஸ்டேக்கே இல்லாம மரபு பிழையே இல்லாத ஒரு சொல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்சர் சி தான். அதை தான் கேள்வி கேட்டிருக்காங்க. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.